வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடந்த நேரத்தில் உலகின் பல ஊடகங்கள் ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவுடன் செயல்பட்டிருந்தன. ராய்டர்ஸ், பிபிசி, அல் ஜசீரா போன்றவை அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவுடன் செயல்பட்டன. அந்த அஜெண்டா இந்தியாவுக்கு எதிராக இருந்தது. ஆனால் ஆஸ்திரேலிய ஊடகமான sky news ஆஸ்திரேலியா மற்றும் பிரிட்டிஷ் ஊடகமான sky news மட்டுமே ஓரளவுக்கு நடுநிலையாக செய்திகளை வெளியிட்டன. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சரையும் பாகிஸ்தான் தூதர்களையும் நாற்காலியில் உட்கார வைத்து தண்ணீர் காட்டியவர்கள் இந்த sky news ஊடகத்தினர்தான். yalda hakkim என்ற இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளரை பலரும் பார்த்திருக்கலாம். sky news என்ற ஊடகத்தில் பணிபுரியும் இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சரை கேள்விகளால் துளைத்தெடுத்தவராவார். அவரை 30 ஆண்டுகளாக அமெரிக்காவுக்காக பயங்கரவாத செயல்பாடுகளுக்கு ஆதரவளித்து வந்துள்ளோம் என்று சொல்ல வைத்தவர் இவர்தான். ஆம், பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறது என்று ஒப்புவிப்பதில் yalda ஹக்கீமின் பெரும் பங்கு உள்ளது. மேலும் பாகிஸ்தான் தூதர்களை அழைத்து உட்கார வைத்து அவர்களை வியர்க்க வைக்கும் வீடியோக்களும் நாம் பார்த்திருக்கிறோம். sky news உண்மையில் இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் நடுநிலையாக பேசிய சில அரிய சர்வதேச ஊடகங்களில் ஒன்றாக இருந்தது. yalda hakkim ஏன் அப்படி பேசினார் என்று தெரிந்து கொள்ள அவர் யார் என்பதை முதலில் அறிய வேண்டும். 1983 ஜூன் 26 காபூலில் பிறந்தவராவார் yalda hakkim. அதாவது ஆப்கானிஸ்தானில் பிறந்தவர் yalda hakkim. yalda ஹக்கீமின் குடும்பம் சோவியத் ஆப்கான் போர் நடந்த காலகட்டத்தில் அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் முதலில் பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார்கள். பின்னர் 86இல் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளனர். அதனால் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானின் வரலாறு பற்றி yalda hakkim தனது குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நேரடியாக அறிந்திருக்கிறார். அவருக்கு நேரடி அனுபவமும் உள்ளது. காபூல் மற்றும் ஆப்கானிஸ்தானில் உள்ள மக்களுக்கு இந்தியா எப்படி உதவி செய்துள்ளது என்பதையும் அவர் நன்றாக அறிவார். ஆப்கானிஸ்தானில் பிறந்ததால் தாலிபான் ஆட்சி மற்றும் பயங்கரவாதத்தின் எதிர்காலம் பற்றியும் அவருக்கு நல்ல அறிவு உள்ளது. அதனால்தான் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் தூதர்கள் கையில் சிக்கிய போது அவர்களை திணறடித்து விட்டார் அவர். ஸ்கை நியூஸில் சேர்வதற்கு முன்பு பிபிசி உள்ளிட்ட பல ஊடகங்களில் பணியாற்றிய அனுபவம் உள்ள ஊடகத்துறை வல்லுநராவார் yalda hakkim. அவரது வீடியோக்கள் இந்தியாவின் பக்கம் உண்மை இருப்பதை உலகம் புரிந்து கொள்வதில் பெரும் பங்கு வகித்துள்ளன. முக்கிய ஊடகங்கள் அல்லது சர்வதேச ஊடகங்கள் என்று பெயர் பெற்றவை கூட பல நேரங்களில் பாரபட்சமாக செயல்பட்ட போது பொய் செய்திகளை பரப்பிய நேரத்தில் sky news மற்றும் sky news ஆஸ்திரேலியா தான் உண்மைகளை உலகளவில் எடுத்துச் சென்ற முக்கியமான ஊடகங்களாகும். இந்திய ஊடகங்கள் பேசுவதால் தாய்நாட்டிற்காக இயல்பாகவே இந்தியாவின் பக்கம் சேர்ந்து பேசுவதாக தோன்றலாம். ஆனால் வெளியிலிருந்து வரும் ஒரு ஊடகம் பேசும்போது அது அப்படி அல்ல. எனவே இந்த சர்வதேச அஜெண்டாவுக்கு எதிராக குறைந்தபட்சம் நின்ற அல்லது நடுநிலையாக செயல்பட்ட ஊடகங்களாகும் அவை.
மிக சமீபத்தில் sky news ஆஸ்திரேலியாவில் வெளியான வீடியோவில் அவர்கள் ஒரு ஒப்பீடை செய்துள்ளார்கள். இந்தியா எப்படி ஆதாரங்களுடன் விஷயங்களை விளக்கியது என்றும் பாகிஸ்தான் எப்படி எந்தவித தொழில்முறை தன்மையும் இல்லாமல் வெறும் பிதற்றலாக பேசியது என்பதையும் sky news ஆஸ்திரேலியா தெளிவாக சொல்கிறது. எப்படியானாலும் இந்த ஊடகத்தின் பின்னால் பணியாற்றியவர்களுக்கு நாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். உலகளாவிய மட்டத்தில் இந்தியாவுக்கு எதிராக ஒரு அஜெண்டா அமைக்கப்பட்டு பலர் செயல்பட்ட நேரத்தில் குறைந்தபட்சம் நடுநிலையாக உண்மைகளை சொல்ல முன்வந்த ஊடகங்களாகும் sky news மற்றும் sky news ஆஸ்திரேலியா.